இரத்தப் புற்றுநோயால் பாதிக்கப்பட்ட குழந்தைகள் மற்றும் முதியவர்களுக்கு ஆரோக்கியமான செல்களை பாதிக்காமல் புற்றுநோய் செல்களை மட்டும் அழிக்கும் இலக்கு சிகிச்சை புதிய நம்பிக்கையை அளிப்பதாக மதுரை மீனாட்சி மிஷன் மருத்துவமனை நிபுணர்கள் தெரிவித்துள்ளனர். உலக புற்றுநோய் தினத்தை முன்னிட்டு நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் மருத்துவர்கள் கூறியதாவது: சாதாரண கீமோதெரபி சிகிச்சையில் நல்ல செல்களும் பாதிக்கப்படும். ஆனால் இந்த நவீன சிகிச்சையில் புற்றுநோய் செல்கள் மட்டுமே குறிவைத்து அழிக்கப்படுகின்றன. மேலும் உடலின் மற்ற உறுப்புகளுக்கு பாதிப்பு குறைவு என்பதால் முதியவர்கள் மற்றும் குழந்தைகள் இச்சிகிச்சையை எளிதாக தாங்கிக் கொள்ள முடியும். சிகிச்சைக்குப் பின் நோயாளிகளின் உயிர்வாழும் காலமும் வாழ்க்கைத் தரமும் கணிசமாக உயர்ந்துள்ளது. அதனைத் தொடர்ந்து பேசிய இரத்த புற்றுநோயியல் துறையின் தலைவரும் முதுநிலை நிபுணருமான டாக்டர் டி காசி விஸ்வநாதன் கூறுகையில், முன்பெல்லாம் தீவிர இரத்த புற்றுநோய்க்கு அளிக்கப்படும் கீமோதெரபியை முதியவர்கள் தாங்குவது கடினமாக இருந்தது. இப்போது வந்துள்ள நவீன டார்கெட்டட் தெரபி மூலம் எங்கள் மையத்தில் சிகிச்சை பெற்ற 7 பெரியவர்களில் 5 பேர் தற்போது முழு ஆரோக்கியத்துடன் உள்ளனர். குழந்தைகளுக்கு அளிக்கப்படும் நவீன சிகிச்சைகள் மூலம் 5இல் 4 குழந்தைகள் புற்றுநோயிலிருந்து மீண்டு வருகின்றனர். முதியவர்கள் மட்டுமன்றி சிறுவயது குழந்தைகளுக்கும் இத்தகைய நவீன சிகிச்சைகள் அதிகம் பயனளிப்பதாக இருப்பதை இத்தரவுகள் உறுதிப்படுத்துகின்றன என்றார். இந்நிகழ்வில் மருத்துவ நிர்வாகி டாக்டர் பி. கண்ணன் மற்றும் மருத்துவர் அன்னபூரணி, மருத்துவர் அனிதா, மருத்துவர் வெங்கடேசன் உட்பட மருத்துவர்கள் பலர் உடன் இருந்தனர்.
வணக்கம். இன்றைக்கி நம்ம பிளட் கேன்சரை பற்றி ஒரு அவேர்னஸ்க்காக இந்த மீட்டிங்கை கண்டக்ட் பண்ணியிருக்கோம். எல்லாருக்குமே பொதுமக்களில் பிளட் கேன்சர், அதுலேயும் பிளட் கேன்சர்னால் ஒரு பெரிய பயம் இருக்கும். இன்றைய காலகட்டத்தில் இருக்கக்கூடிய அட்வான்சஸ் இன் மெடிக்கல் ட்ரீட்மெண்ட் மூலமாக நமக்கு இது குணமாறதுக்கு நல்ல வாய்ப்புகள், நல்ல சாத்தியக்கூறுகள் இருக்குது. குழந்தைகள் வர புற்றுநோய் கிட்டத்தட்ட ALL அப்படின்னு சொல்லக்கூடிய அக்யூட் லிம்போபிளாஸ்டிக் லுக்கிமியாங்கிற புற்றுநோய் கிட்டத்தட்ட 80லிருந்து 90% குழந்தைகளுக்கு கம்ப்ளீட்டாக குணமாகக்கூடிய மருத்துவம் இருக்குது. இதே கேன்சர், பிளட் கேன்சர் வியாதி நம்ம மருந்து மாத்திரை கொடுத்து கீமோதெரப்பி கொடுத்து தான் நம்ம வைத்தியம் பண்ணுவோம். அதில் நல்லா குணமாகாதவங்கள் அல்லது வயசானவங்க, ஹார்ட் ப்ராப்ளம் இருக்கவங்க, கிட்னி ப்ராப்ளம் இருக்கவங்க, லிவர் ப்ராப்ளம் இருக்கவங்களால் கீமோதெரப்பி எடுக்க முடியாத பிளட் கேன்சர் பேஷண்ட்ஸுக்கு இப்போ லேட்டஸ்ட்டாக டார்கெட்டட் தெரப்பின்னு சொல்லக்கூடிய ட்ரீட்மெண்ட் வந்திருக்கு. இதன் மூலமாக இந்த ட்ரீட்மெண்ட் பண்ணுறது கஷ்டமாக இருக்கக்கூடிய பிளட் கேன்சருமே குணமாகறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. உதாரணத்துக்கு ரெண்டு நம்ம சமீபத்தில் நம்ம மருத்துவமனையில் யூஸ் பண்ணிகிட்டு இருக்க மருந்து வந்து பிளினாட்டுமேப் அப்படின்ற மருந்தும் இனோடுசுமேப் அப்படிங்கிற டார்கெட்டட் தெரப்பியும் நம்ம பிளட் கேன்சர் வியாதிக்கு யூஸ் பண்ணி நல்ல சக்ஸஸ்ஸு நம்ம பேஷண்ட்ஸுக்கு ட்ரீட்மெண்ட் க்யூர் கொடுக்க முடிஞ்சிருக்கு. இது கிட்டத்தட்ட ஒரு 12 பேஷண்ட்டுக்கு நம்ம இந்த டார்கெட்டட் தெரப்பி சமீபத்தில் கொடுத்து அதில் ஒரு 9 பேர் நல்லா குணமாயிருக்காங்க. ஸோ நம் மக்களுக்கு என்ன சொல்லணும்னு நினைக்கிறேன் அப்படின்னா, பிளட் கேன்சர் அப்படின்னா ட்ரீட்மெண்ட் இல்லை, இதுக்கு வந்து நம்ம